வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 7 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த வானிலை அறிக்கை மீது முழு நம்பிக்கை கொண்டவர்கள் மட்டும் பார்த்தால் போதும். நம்பிக்கை இல்லாதவர்கள் பார்க்க அவசியமில்லை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கை இருக்கிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். தமிழ்நாட்டிலே நேற்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களும் வட உள் மாவட்டங்களும் மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அதில் ஆந்திர எல்லையோரம் நம்பர் 1 இடத்தை பிடித்திருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் மிக கனமழை பொழிவை பெற்றிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் 142 மில்லிமீட்டர், தண்டலம் 176 மில்லிமீட்டர் மழை பொழிவு. மேலும் அந்த மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் இன்னும் சில இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. பல இடங்களிலே சற்று கனமழை முதல் கனமழை வரை பொழிந்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் தற்பொழுது கடலோர பகுதிகளில் மழை பொழிவு தொடர்கிற காரணத்தினாலே வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது டெல்டாவிலே. இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய அதிகாலை நேரத்தில் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரத்தில் மழை, கடலில் நல்ல மழை. இந்த வானிலை அமைப்பிற்கு காரணம் ஆந்திர பிரதேச கடலோரத்திலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி மற்றும் மியான்மர் கரையோரம் சென்று வங்கக்கடலிலே வங்கதேசம் சென்று பிறகு மேற்கு வங்கம் சென்று செயலிழந்து திரும்பக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி மத்திய வங்கக்கடல் பகுதியை நோக்கி வருகிற காரணத்தினாலே தென்சீன கடற்பகுதியிலிருந்து வியட்நாம், கம்போடியா, தாய்லாந்து வழியாக கடந்து வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வை நோக்கி இமயமலை காற்று வட இந்திய நிலப்பகுதி வழியாக வங்கக்கடல் இறங்கும் வழித்தடத்தில் தமிழ்நாடு வழித்தடத்தை பயன்படுத்தி பயணிக்கிற காரணத்தினாலே மேற்கு காற்றும் வடக்கு காற்றும் இணைந்து கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு, அதாவது காற்று சுழற்சியோட குளிர்விக்கும் தன்மையும் சந்திப்பை ஏற்படுத்தி திருவள்ளூர் மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிறைய மழைப்பொழிவை நேற்றைக்கு கொடுத்தது.
இன்றைக்கும் அது கொடுக்க இருக்கிறது, இன்னும் பல மாவட்டங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு இறுதியில் 12ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் கரைக்கு மிக நெருக்கமாக அமைந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அது எந்த மாவட்டத்திற்கு நிறைய மழை, எந்த மாவட்டத்திற்கு தொடர் மழை, எந்த மாவட்டத்திற்கு விட்டு விட்டு மழை, எந்த மாவட்டத்திற்கு மேகமூட்டம் மற்றும் தூறல் வானிலை எல்லாம் தனித்தனியாக சமர்ப்பிக்க இருக்கிறேன். வரக்கூடிய நாட்களிலே மழை வானிலை தான், வெயில் குறைந்துவிடும். இனிமேல் படிப்படியாக மழை வானிலை, மேகமூட்ட வானிலை, மிதமான மழை என்று படிப்படியாக அதிகரித்து கனமழையாகவும், அது 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை மிக கனமழை, அதி கனமழை, அதீத மழை பொழிவு கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நவம்பர் 23, 24, 25, 26 தேதிகளில். அதனைத் தொடர்ந்து நவம்பர் இறுதியிலும் நிகழ்வு இருக்கிறது. இந்த அறிக்கையை இப்படி விரிவான அறிக்கையாக சமர்ப்பிப்பதற்கு முன் இன்றிலிருந்து மழைப்பொழிவு எப்படி என்பதை பார்ப்போம். கிடைக்கப்பட்ட அதிகபட்ச மழைப்பொழிவு பரந்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 142 மில்லிமீட்டர். தண்டலம் அதாவது செம்பரம்பாக்கம் ஏரியோட மேற்கு கரை, கிழக்கு கரை பார்த்தீங்கன்னா அது குன்றத்தூராக இருக்கும். அதோட மேற்கு கரை தண்டலம் ஸ்ரீபெரும்புதூர் சாலை 176 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல பல இடங்களிலே அந்த மாவட்டத்தில் கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் விம்கோ நகர் 70 மில்லிமீட்டர் மழை, Ennore 69 millimetre, Manali 62 millimetre, Manali new town 49 millimetre என்று மழை பொழிவுகள். திருவொற்றியூர் 44, ஐயப்பாக்கம் 43, கத்திவாக்கம் 36 என்று நிறைய மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில் பொழிந்திருக்கிறது. மேலும் வட உள் பகுதிகளில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற நிலையில கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை 37 மில்லிமீட்டர், பாம்பாறு அணை 36 மில்லிமீட்டர், பெனுகொண்டபுரம் 27 மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவுகள். மேலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் கூட பாடலூரிலே 13 மில்லிமீட்டர் மழை. ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் 32 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் Walajah 58 millimetre, Kalavai PWD 48 millimetre, Walajah railway station 30 millimetre என்று அந்த மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவு. சேலம் மாவட்டத்தில் கூட மழை, ஆனைமடுவானை 37 மில்லிமீட்டர், வாழப்பாடி 14 மில்லிமீட்டர். அந்த மாவட்டத்தில் இன்னும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல தூத்துக்குடியில கூட தூறல், விழுப்புரத்தில் லேசான மழை, இன்னும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அறிக்கை வந்ததும் விரிவாக சமர்ப்பிக்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் வானிலை அறிக்கையை பதிவு செய்யும் பொழுது வானிலையோட நீளம் கூடுதலாகத்தான் இருக்கும் அறிக்கையில. அதற்கு நான் எதுவும் செய்ய முடியாது. இதை பிடித்தவர்கள் பார்க்கலாம், பிடிக்காதவர்கள் இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கலாம். யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை என்பதை மீண்டும் தெரிவித்து, இன்றைக்கு வானிலையை பொறுத்த வரைக்கும் டெல்டாவின் கடலோரத்தில், நாகப்பட்டினம் கடலோரத்தில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்குள் போய்விடும். பிறகு மழை இடைவெளி கிடைக்கும். ஆனால் மீண்டும் மதியம் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கிவிடும் தமிழ்நாட்டிலே. காரணம், ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கும் காற்று சுழற்சியும் மத்திய வங்கக்கடலுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது மியான்மர் சுற்றி வங்கதேசம் சுற்றி மத்திய வங்கக்கடலுக்கு வந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் காற்று குவிதலை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தி அது தாய்லாந்து நோக்கி பயணிக்கிறது. தெற்கு வங்கக்கடல் பகுதி வழியாக அது பயணிக்கும் பொழுது தெற்கு காற்று மேற்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி வடக்கு வெப்ப நீராவி காற்று குளிர்வித்து இன்றைக்கு மதியம் சேலம் இந்த அறிவிக்கணும். இப்போ மதியம் வந்து வெப்பத்தை பொறுத்து கொஞ்சம் மாறுபாடு ஏற்படும். உலகம் முழுவதும் காற்று சுத்திட்டே இருக்கு. காற்றோட நம்முடைய வரைபடத்தை ஓடச் செய்து அப்படியே உற்று நோக்கினால் எவ்வளவு சிரமம் வானிலை அறிக்கை சொல்வது என்பது உங்களுக்கு புரியும். தயவு செய்து அந்த சிரமத்தையாவது உணருங்கள். உங்களுக்காக தொண்டை வலிக்க கத்துகிறேன் என்ற ஒரு பாவமாவது படுங்கள். நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் என்பதை கேட்டுக்கொண்டு, சேலம் மாவட்டத்தில் இன்றைக்கு மதிய மழைப்பொழிவு இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டத்திலும் திருச்சி, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையாதீர். ஒதுக்கி ஒதுக்கி. அடுத்தபடியாக மதுரை வடக்கு, புதுக்கோட்டை, சிவகங்கை, அதே போல ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்றைக்கு மதிய மழைப்பொழிவு இருக்கும். காரணம், தென் மாவட்ட கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். நேற்றைக்கு சென்னையில் கொடுத்த மழை இன்றைக்கு தென் மாவட்டங்களில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல திருச்சிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கும் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, கரூர் என்றால் எல்லா இடத்திலும் அல்ல, ஒதுக்கி ஒதுக்கி. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு என்றாலும் ஒதுக்கி ஒதுக்கி. தெற்கே போக போக மழைப்பொழிவின் பரப்பு கூடியிருக்கும். மதுரைக்கு தெற்கே சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் மழை இருக்கும் மதியம். மாலையில இந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் தேனி, மற்றும் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்றைக்கு இரவு மழை இருக்கும். நாளை அதிகாலை வரை மழைப்பொழிவை கொடுத்து மீண்டும் நாளை வடகடலோரம் டெல்டாவிலே அதிகாலை ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இப்ப டெல்டாவிற்கு எப்ப மழைப்பொழிவு கொடுத்திருக்கு சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். கிருஷ்ணகிரிக்கு என்ன சொன்னா அல்லது திருப்பத்தூர் வேலூருக்கு சொல்லியிருக்கனா அதை நீங்கள் கற்பனை செய்து கொண்டு பார்த்துக் கொள்ள வேண்டும். அதை சொன்னால் மேலும் வானிலை அறிக்கையோட நீளம் கூடும். ஆகையினால டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு காலை சொல்லியிருக்கிறேன். அடுத்தது எப்போ? இரவு உறுதிப்படுத்தவில்லை, அதிகாலையில் இருக்கிறது என்பதை தெரிவுபடுத்தியிருக்கிறேன். ஆனால் மதியம் வரலாம், குறைவான மழை இருக்கலாம். இன்றைய மழைப்பொழிவு பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் தென் உள்பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென்கடலோரமும் இருக்கும். நாளை சனிக்கிழமை மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடக்கம். ஆனால் நாளைய மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது, ஆங்காங்கே ஆங்காங்கே. மீண்டும் தென் மாவட்டங்களுக்கே கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு நாளையும் மழை, நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதியும் அதேபோல் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி இந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் நோக்கி நகர மெல்ல வடகடலோரத்தை தொட இருக்கிறது கிழக்கு காற்று. வங்கக்கடலிலே மத்திய பகுதிக்கு வந்தடைந்திருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அந்தமான் பகுதியிலிருந்து, அதாவது புதிதாக கரை கடந்து வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வோடு இணைந்து ஒன்றிணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கடலோரம் கிழக்கு காற்றை ஏற்படுத்த போகிறது. 9ஆம் தேதியே ஏற்றம், 10ஆம் தேதி கூடுதலாக ஏற்றம். 9ஆம் தேதி 10ஆம் தேதி பெரும்பாலும் மேகமூட்ட தூறல் வானிலையாக இருக்கும். தொடர் தூறல் அல்ல, வானம் மேகம் சூழ்ந்தே காணப்படும். அப்படியே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருண்ட வானமாக இருக்கும். வரக்கூடிய 11ஆம் தேதி 10, 9, 10, 11 எல்லாம் வட கடலோரத்திலே மழைப்பொழிவை கொடுக்கும், டெல்டாவிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு படிப்படியாக உள்ளே நகர நகர 12, 13, 14, 15 எல்லாமே உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிவிடும். வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதியே வாய்ப்பு, 11ஆம் தேதியிலிருந்து உறுதியாக 11ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி 19ஆம் தேதி வரை அடுத்த நிகழ்வால் தொடர் மழைப்பொழிவு இருக்கும். நிகழ்வு கரையை ஒட்டி இருக்கும். கரை கடந்து போகவும் வாய்ப்பு இருக்கு. கரை கடந்து போனால் மழைப்பொழிவு சற்று கூடுதலாக இருக்கும். கரை கடக்காமல் கரையை ஒட்டி இருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடல் நோக்கி செல்லக்கூடிய காற்று சுழற்சியும் வங்கக்கடலில் இலங்கை அருகே நீடிக்கப் போகிற காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு கிழக்கு காற்றை ஏற்றி நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இதுல சில நாட்கள் மிக கன மழைப்பொழிவும் இருக்கும். நேற்றைக்கு எதிர்பார்த்தீர்களா பரந்தூரிலே 142 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என்று, தண்டலத்திலே 176 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பொழியும் என்று எதிர்பார்த்தீர்களா?
உச்சபட்ச எச்சரிக்கையும் கொடுத்திருந்தோம். அதை நாம் ஒதுக்கிய இடத்திலிருந்து அது போலியாக தோன்றியது. நிறைய மழைப்பொழிவு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். இது வெப்பச்சலன மழை. அடுத்து வருகிறது கிழக்கு காற்று மழை. அதனைத் தொடர்ந்து வருகிறது வலிமையான நிகழ்வாக கரை கடந்து போகலாம், அல்லது கரையோரமாக இருந்து கொண்டு அடுத்த நிகழ்வோடு இணைந்து தீவிர நிகழ்வாக வந்து கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை கண்டிப்பாக ஒரு வலிமையான நிகழ்வு, நிறைய மழை தரும் நிகழ்வு தமிழ்நாட்டின் கடக்கும். கண்டிப்பாக இது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் இதுவரை போதிய மழை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கும், இதே டெல்டாவில வேதாரண்யம் மலர்பாங்கான பகுதிகளில், மயிலாடுதுறை மணல்பாங்கான பகுதிகளில் மழை வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதே போல பல மாவட்டங்களுக்கு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் மழை வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக கிடைக்கும். தீவிர மழைப்பொழிவு 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை கிடைக்கும். இதனிடையே நிறைய மழை பொழிந்து அச்சத்தில் ஏரி குளங்கள் நிரப்பியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம். நீங்கள் இந்த வானிலை அறிக்கையை கவனத்தில் கொண்டு தொடர்ந்து முன்னெச்சரிக்கை எடுத்திருக்க வேண்டுமே தவிர அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. பெரும்பாலும் இப்பொழுது இன்றைய தேவை மழை, நாளைய தேவை பொழிந்து விட்டால் அது அதிகம் என்பார்கள், பிறகு போதும் என்பார்கள். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கிறது என்கின்ற தலைப்போட இன்றைய வானிலை அறிக்கையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்லலாம், சொல்லும் பொழுது சொன்னதையே சொல்கிறீர்கள் என்று சொல்வார்கள். திரும்ப வேண்டுமென்றால் முதலிருந்து கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.